தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் ஜனாதிபதி முர்மு அவர்களை சந்திக்க உள்ளதாக தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. தமிழகத்தில் கரூர் சம்பவத்திற்கு பிறகு கரூர் மக்களை சந்திப்பதற்கும் உயிரிழந்த குடும்பத்தினர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கும் கூட தமிழக காவல்துறையினர் அனுமதி வழங்க மறுக்கிறது. உள்நாட்டிலேயே அகதி போல் இருப்பதாக விஜய் அவர்கள் தெரிவித்திருக்கிறார். ஆலோசனை கூட்டத்தின் பொழுது நிர்வாகிகளிடம் இதை பற்றி பேசியுள்ளார். உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களையும் ஜனாதிபதி முர்மு அவர்களையும் சந்தித்து தமிழகத்தில் நடக்கக்கூடிய சட்ட ஒழுங்கு, குறிப்பாக பாதுகாப்பு பிரச்சனை, காவல்துறையின் செயல்பாடுகள் கை கட்டப்பட்டிருப்பதாகவும் தமிழக காவல்துறையினருக்கு முழு சுதந்திரத்தை தமிழக அரசு கொடுக்க வேண்டும் என்பதை உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களிடமும் ஜனாதிபதியிடமும் நேரடியாக விஜய் அவர்கள் தெரிவிக்க உள்ளதாகவும் தகவல்கள் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. கரூரில் உயிரிழந்த குடும்பத்தினர்களை பிரம்மாண்ட கல்யாண மண்டபத்தில் பாதுகாப்பு வசதியுடன் அவர்களை வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் கொடுப்பதற்கு விஜய் அவர்கள் முன்வந்துள்ளார். இது சரியா வருமா என்று கேட்டால் நிச்சயமாக விஜய் அவர்கள் எடுத்த முடிவு சரியாகத்தான் வரும். ஏனென்றால் வேறு வழி விஜய் அவர்களுக்கு கிடையாது. பாதிக்கப்பட்ட குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினராக விஜய் அவர்கள் இருக்கிறார். எப்பொழுதும் அவர்களுக்கு துணையாக பக்கபலமாக விஜய் அவர்கள் இருப்பார்கள். எதிர்க்கட்சியாக இருக்கக்கூடிய அதிமுக பலமுறை திமுகவிற்கு எதிராக கூறிவிட்டது. சம்பவம் நடந்தது விபத்து, அதில் விஜய் அவர்களை முழுக்க முழுக்க திட்டமிட்டு சதியை ஏற்படுத்துவது தவறு. பாதிக்கப்பட்ட குடும்பத்தினருக்கு விஜய் அவர்களுக்கு முழு பாதுகாப்பை வழங்குவது தமிழக அரசின் கடமை. அவரது உயிருக்கா பாதுகாப்பு என்று கேட்டால் நிச்சயமாக கிடையாது. அவரை பார்க்க வருபவர்களுக்கு எந்த ஒரு அசம்பாவிதமும் வந்துவிடக்கூடாது என்பதற்காகத்தான் விஜய் அவர்கள் பாதுகாப்பை கேட்கிறாரே தவிர அவரது உயிருக்கு ஆபத்து வந்துவிடுமோ என்ற எந்த ஒரு அச்சமும் அவருக்கு கிடையாது என்பதை தான் நம்மால் பார்க்க முடிகிறது. ஜனாதிபதியையும் உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் சந்தித்தால் அனைத்து பிரச்சனைகளும் முடியுமா? அனைத்து பிரச்சனைகளும் முடியுமா முடியாததா என்பது இரண்டாவது விஷயம். அதற்கான நடவடிக்கைகளை விஜய் அவர்கள் எடுக்கிறார் என்பது நிச்சயம் நாம் பாராட்டக்கூடியது. விஜய் அவர்களது இந்த முடிவு சரியா என்பதை உங்களது கருத்துக்களையும், 2026 சட்டசபை தேர்தலில் விஜய் அவர்கள் ஆட்சியை கைப்பற்றுவார்களா என்பதை மக்களாகிய தமிழக வெற்றிக் கழகத்தின் தொண்டர்களாகிய உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள்.